ஒரு இளம் வயதுடைய பெண்ணின் பிணம் வாயை திறந்து பேசியது. அது என்னன்னு உங்களுக்கு தெரியணுமா? இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும். ஒரு நாளன்று ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க வந்து அழுது கொண்டு அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சமூகம் செல்கிறாங்க. அப்போது வந்து நபி வந்து கேட்குறாங்க, உமரே ஏன் நீங்கள் வந்து அழுகிறீங்க அப்படின்னு. அதற்கு அவங்க சொல்கிறாங்க, இறை தூதரே, தலைவாசலில் ஒரு வாலிபர் வந்து விம்மி விம்மி அழுது கொண்டிருக்கிறார்னு, அவரோட அழுகை என்னையும் அழச் செய்து விட்டது அப்படின்னு. உடனே வந்து பெருமாள் சொல்கிறாங்க, அந்த வாலிபரை வந்து அழைத்து வாரும் அப்படின்னு உத்தரவிட்டாங்க. அதே போல் அந்த வாலிபரும் வராரு. வந்து அவர் தேம்பி தேம்பி பெருமானாரை பார்த்தும் அழுகுறாரு. அதற்கு வந்து பெருமானார் கேட்குறாங்க, நீ வந்து ஏன் அழுகிற, அதற்குரிய காரணம் என்ன அப்படின்னு. அதற்கு அந்த வாலிபர் சொல்கிறார், நாயகமே, நான் செய்த பெரும் பாவம் என்னை அழ வைத்து விட்டது அப்படின்னு. இறைவனின் தண்டனை நினச்சி நான் வந்து அழுகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க சொல்கிறாரு அந்த வாலிபர். அதற்கு வந்து பெருமானார் சொல்கிறாங்க, அப்படி என்ன பெரும் பாவம் நீ செய்த, இறைவனுக்கு இணை வைத்தியா இல்லை கொலை செய்தியா அப்படின்னு கேட்டாங்க. அதற்கு அந்த வாலிபர் சொல்கிறாரு, அப்படி ஒன்றும் செய்யவில்லையேன்னு. அப்படியானா பெருமாள் சொல்கிறாங்க, உனது பாவம் வந்து ஏழு வானங்கள் ஏழு பூமிகள் நிறைய இருந்தாலும் இறைவன் வந்து மன்னித்து விடுவான் அப்படின்னு. அப்போது அந்த வாலிபர் சொல்கிறாரு, நாயகமே, எனது பாவம் வந்து ஏழு வானங்கள் பூ ஏழு பூமிகளை காணவும் மலைகளை காணவும் மிகவும் பெரியது அப்படின்னு. அதற்கு பெருமாள் கேட்குறாங்க, வாலிபரே, உன் பாவம் பெரிதா அல்லாஹ்வின் அரசு பெரிதா என கேட்க, என் பாவம் தான் பெரிது அப்படின்னு சொல்கிறாரு. மறுபடியும் உன் பாவம் பெரிதா அல்லாஹ் பெரியவனா என கேட்க, அல்லாஹ் தான் பெரியவன் என்று அந்த வாலிபர் சொல்கிறாரு. அப்படியானா உனது பாவம் தான் என்ன அப்படின்னு பெருமாள் கேட்குறாங்க. அதற்கு அந்த வாலிபர் வந்து சொல்கிறாரு, அந்த பாவத்தை கூறவே நான் வந்து வெட்கப்படுறேன், நீர் வெட்கப்படாமல் உமது பாவத்தை வந்து சொல்லு அப்படின்னு பெருமானார் கூறுறாங்க. அப்போது அந்த வாலிபர் சொல்கிறாரு, நாயகமே, நான் வந்து ஏழு ஆண்டுகளாக அடக்கப்ப அடக்கம் செய்யப்படும் மையத்து, அதாவது பிரேதங்களின் ஆடைகளை வந்து திருடி விற்று அதன் மூலமாக தான் நான் வந்து வாழ்ந்து வரேன் அப்படின்னு. ஒரு நாள் ஒரு அன்சாரியோட அழகிய மகள் ஒருத்தி இறந்து விட்டாள். அவளை வந்து அடக்கம் செய்த பின் வந்து நான் வந்து அவளோட கபரை வந்து தோண்டினேன். அப்போ வந்து அவளோட ஆடைகள்லாம் வந்து உரியும் போது என்னோட மன இச்சையின் காரணமாக அவளை வந்து நான் தவறு செய்துட்டேன், அவள் அவளோட பிரேதத்தின் மீது அப்படின்னு. அப்போது வந்து அந்த அந்த பிணம் வந்து என்னை பார்த்து பேசிச்சு, மனிதனே, உனக்கு வந்து அல்லாஹ்வின் பயம் உண்டாகவில்லையா? என்னை வந்து இந்த பிரேதங்களுக்கு இடையில வந்து நிர்வாணமாக்கி விட்டாயே, பெருந்தொடக்குக்குள்ளாக்கி விட்டாயே அப்படின்னு ஒரு சப்தம் கேட்டுச்சாம். இதை இதுதான் நான் செய்த ஒரு பெரும் பாவம் ரசூலுல்லான்னு அந்த வாலிபர் வந்து சொல்கிறாரு. இதை கேட்ட மாத்திரத்திலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து ரொம்ப கோவப்பட்டு கொதித்தெழுந்து அந்த வாலிபரை பார்த்து, வாலிபரே, நீங்கள் இருந்து உடனே சென்று விடும்னு சொல்லிட்டாங்க. உடனே அந்த வாலிபர் கதறி கதறி அழுந்து ஒரு காடு வனாந்திரன் பக்கம் சென்றுட்டார். ஏழு நாள் வரையும் அவர் உண்ணவும் குடிக்கவும் இல்லை, உறங்கவும் செய்யாமல் அழுது புலம்பி தன் பாவத்தை வந்து இழந்து சுஜூதிலே விழுந்து அல்லாஹ்விடத்திலே வந்து பாவ மன்னிப்பு கேட்குறார்.